அக்காவ மீன் வச்சிருக்கேன் உனக்கு ஒண்ணு பாப்ப கொண்டு எடுத்து அடிப்பேன் கேவிம்மா என்ன அம்மா போயிட்டாங்க

அம்மா அவ தூங்கவே இல்லமா அங்க பாரு நம்ம மாய் குடிக்குறா சார் கொடுங்க அமைதியா இரு ஏய் என்ன சொல்லிட்டே இருக்கற சத்தம் போட்டுட்டே இருக்க நீ பாப்பா அம்மா அவ தூங்கலமா அவார செகண்ட் குர ஆக்டி குடுக்குறா சார் குடு போனைங்க இந்த அய்யோ சைலண்டா படி சத்தம் எல்லாம்